Welcome to my channel Tamil Quiz Games. போக்குவரத்து காவலர்கள் இல்லாத நாடு எது? Option A New Zealand, option B Myanmar, option C Germany, option D Jordan. சரியான விடை ஆப்ஷன் ஏ நியூசிலாந்து. நின்று கொண்டே தூங்கும் விலங்கு எது? ஆப்ஷன் ஏ ஆடு, ஆப்ஷன் பி மாடு, ஆப்ஷன் சி யானை, ஆப்ஷன் டி குதிரை. சரியான விடை ஆப்ஷன் டி குதிரை. அக்குபங்சர் என்ற மருத்துவ முறை முதன் முதலில் எங்கு செயல்பட்டது? Option A China, option B India, option C வடகொரியா, ஆப்ஷன் டி சூடான். சரியான விடை ஆப்ஷன் ஏ சீனா. IPL தொடரில் அதிக முறை கேப்டன்களை மாற்றிய அணி எது? ஆப்ஷன் ஏ கொல்கத்தா அணி, ஆப்ஷன் பி பஞ்சாப் அணி, ஆப்ஷன் சி ஹைதராபாத் அணி, ஆப்ஷன் டி ராஜஸ்தான் அணி. சரியான விடை ஆப்ஷன் பி பஞ்சாப் அணி. ஒரு யூனிட் இரத்தத்தின் அளவு என்ன? Option A 400 milli, option B 150 milli, option C 450 milli, option D 300 milli. சரியான விடை ஆப்ஷன் சி 450 மில்லி. கொசுக்கள் இல்லாத நாடு எது? Option A Switzerland, option B Saudi Arabia, option C Iceland, option D Poland.
சரியான விடை ஆப்ஷன் சி ஐஸ்லாந்து. உலகிலேயே மிகப்பெரிய நூலகம் எங்கு உள்ளது? Option A Washington DC, option B Brazil, option C France, option D Philippines. சரியான விடை ஆப்ஷன் ஏ வாஷிங்டன் டிசி. மனித உடலில் இரத்த சிவப்பணுக்கள் உருவாகும் இடம் எது? ஆப்ஷன் ஏ இருதயம், ஆப்ஷன் பி எலும்பு மஜ்ஜை, ஆப்ஷன் சி நுரையீரல், ஆப்ஷன் டி கல்லீரல். சரியான விடை ஆப்ஷன் பி எலும்பு மஜ்ஜை. எந்த மாநிலத்தில் அதிகப்படியான மழை பொழியும்? Option A Goa, option B Kerala, option C Cherrapunji, option D Assam. சரியான விடை ஆப்ஷன் சி சிராப்புஞ்சி. மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட இடம் எது? ஆப்ஷன் ஏ வாட்டிகன் நகரம், option B Panama, option C Tonga, option D Chile. சரியான விடை ஆப்ஷன் ஏ வாட்டிகன் நகரம். பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் முதன் முதலில் கொண்டாடப்பட்ட இந்திய பண்டிகை எது? Option A Christmas, option B சுதந்திர தினம், ஆப்ஷன் சி குடியரசு தினம், ஆப்ஷன் டி தீபாவளி. சரியான விடை ஆப்ஷன் பி சுதந்திர தினம். உலகிலேயே முதன் முதலில் முகம் பார்த்து பணம் எடுக்கும் ஏடிஎம் இயந்திரம் எங்கு பயன்படுத்தப்பட்டது? Option A China, option B Japan, option C Bhutan, option D Italy.
சரியான விடை ஆப்ஷன் ஏ சீனா. இந்தியாவில் மே தினத்தை தொழிலாளர் தினமாக எந்த ஆண்டிலிருந்து கொண்டாடுகிறார்கள்? Option A 1950, option B 1923, option C 1947, option D 1980. சரியான விடை ஆப்ஷன் பி 1923. மொபைல் போன் உற்பத்தியில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஆப்ஷன் ஏ இரண்டாவது இடத்தில், ஆப்ஷன் பி ஐந்தாவது இடத்தில், ஆப்ஷன் சி 10வது இடத்தில், ஆப்ஷன் டி ஏழாவது இடத்தில். சரியான விடை ஆப்ஷன் ஏ இரண்டாவது இடத்தில். உலகின் மிகப்பெரிய தீவு எது? Option A Denmark, option B மாலத்தீவு, option C Greenland, option D Myanmar. சரியான விடை option C Greenland. Thanks for வாட்சிங்.